இங்கே பாருங்கள், நம்ம மாமரம் எப்படி பூத்துருக்குன்னு. பூக்களை பார்த்தீங்களா? காய் காய்க்க விட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அளவு மாம்பூக்கள். வெயில் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மாம்பூ அழகாக இருக்குங்க. குட்டி குட்டி பிஞ்சலாக இருக்குது பாருங்கள். அதில் எல்லாமே மாமரம் தான். பூக்கள் நிறையா பழம் பூத்துருக்கு. இங்கே பாருங்க, அவ்வளவும் பூக்கள் தான். எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவங்க ஊர் அவ்வளோ பசுமையாக அப்படி இருக்கும் பாருங்கள். மாம்பூக்களை அவ்வளோ காய் காய்ச்சிரும். இங்கே பாருங்கள், இதுலேயே உங்களை பார்த்தாலே தெரியும், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பிஞ்சு இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது பூராமே பிஞ்சு, மாம்பிஞ்சு தாங்க. அதான் பெரிய காயாக வரும். இங்கே பாருங்கள், பிஞ்சு விலகிருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது பூரா குட்டி குட்டி மாம்பிஞ்சுகள் பாருங்கள். இதாங்க பெரிய காயாக வர்றது. மரங்கள் ஃபுல்லுமே நல்லா பூ விலகி இது பூராமே பிஞ்சாக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக காய் இருக்கும். பெருசாக அரோட்டி பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்கும் காய். இல்லை இல்லை, இங்கே பாருங்கள், மாங்காய் பெருசாகிடுச்சு பாருங்க. இதான் கல்லாமக்காய். எங்கள் ஊர் சைடு கல்லாமக்காயின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் மேலே, இங்கே பாருங்கள். ஆ அது எடுத்துகிட்டு வரேன், ஃபோட்டோ தானே எடுக்கிறேன்.
இப்போ நம்ம கருவா மேய்கிறதுக்கு கிளம்பிருச்சு பாருங்க. அப்பாவும் அம்மா பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த நம்ம செல்லக்குட்டி வர்றாங்க பாருங்க. நம்மளை பார்த்தோன்னே ஓடுது. அம்மா அப்பா அம்மாட்ட கொண்டு போய் நீரை கட்டுறதுக்கு போயிருக்காங்க. இந்த சொன்னேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கொத்தா நாலு காய் கிடக்கா, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க மாங்காய். இது முன்னாடி காய்ச்ச கோடைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலக்காய் இல்லை இல்லை, ஏன்னா இப்போ வந்து சீசன் கிடையாது. சில இடத்துல மட்டும் கோடைக்காய் காய்க்கும். அந்த மாதிரி காய்ச்சது தான் இந்த காய். பாருங்க, இதெல்லாம் இன்னுமே காய்க்கிறதுக்கு பூ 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 மாம்பூ. இங்கே பாருங்க, இதுலேயும் பாருங்க நிறையா பிஞ்சு பெருசாகிட்டுருக்கு பாருங்க. வெயில் வேறு ஜாஸ்தியாக இருக்குது, சுள்ளுன்னு அடிக்குதுங்க வெயில். மண்டை காயுது. இங்கே பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க மாம்பிஞ்சு. அது பெருசாகிறப்ப பெரிய கொப்பாயிரும். இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் நாளையில் நம்ம நிறைய மாங்காய் சாப்பிட்லாம். ஏன்னா இப்போ ரொம்ப பிஞ்சாக இருக்குது இதெல்லாம். நம்ம ஸ்கூலில் விற்பாங்க சின்ன பிள்ளையா இருக்கையில். இப்படி வந்து பிடிக்கிற அத்தனை காயும் வந்து மரத்தில் நிற்காதுங்க, நிறையா கொட்டும். அதை எடுத்துகிட்டு வந்து தான் அங்கே விற்பாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ ஸ்கூலுக்கு வெளியில் விற்பாங்க, நம்ம வாங்கி சாப்பிடுவோம். பூராமே கல்லாமல் தான். பாருங்க, உப்பு கொப்பாக இருக்கா? இதெல்லாம் உங்களுக்கு காட்டணும்னு அதுக்காகத்தாங்க வந்து நான் இன்றைக்கி அம்மா வீட்டுக்கே. பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த காய் நான் நான் படுற சந்தோஷம், இதில் பார்த்து சந்தோஷப்படுறத நீங்களும் பார்க்கணுன்றதுக்காகத்தான் இன்றைக்கி வந்து எடுக்கிறதுக்கு நைட்டே வந்துட்டோம். அப்புறம் பூக்களே, நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் அதை பிடுங்கி விளாடுவோம். பூ அப்படியே கொத்தாக பிடுங்கிக்கிட்டு விளாண்டுட்ருப்போம்.
பாருங்க, நம்ம விளாண்டப்ப இருந்த காலங்கள் மாதிரி இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் கிடைக்கிறது கிடையாது. பிள்ளைகளை அப்படி அதிகம் விடுறதில்ல. பாருங்க, பாட்டு சினிமா பாட்டுகளை படிச்சுட்டு விளாண்டுக்கிட்டு இருப்போம். இந்த இது காலா பிடிக்காதுங்க.
அந்த அங்கே இருந்து நல்லா இது தெரிஞ்சிருக்குல்ல.
எங்கே? ஆமாம், பரவாயில்ல. அந்த தடவை காலாப்பொடி இந்த மாதிரி நல்லாத்தையும் கொடுத்துருக்கேன்.
குட்டி குட்டியாக தெரியும் செருப்புலாங்க.
செருப்பு இல்லாமல் எதுக்கு வந்த? ஏற்கனவே புதக்கு புதக்குன்னு உழுது போட்டதுனால புதக்கு புதக்குன்னு.
நீ போயிட்டு வந்து சீடியை நான் அங்கே நீ பார்த்து வச்சிருக்காரு.
ஆமாம், கோயிலை பிடிச்சிக்கிட்டே போகிறாரு.
வீட்டுக்கார் வீட்டுக்காரர் கூட்டிட்டு போகிறாரா?
போகிற மாதிரி தான் இருக்குது, பிடிச்சிக்கிட்டே போகிற மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் காலாப்பொடி காய். காயிலேயே மாங்காவில் இது ஒரு ரகம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பழங்க அது. கேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன். மாம்பழத்துலேயே காலாப்பொடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பெரிய காயே இருக்குது. வெயில் அடிக்குதா? கிளார் அடிக்குது. இங்கே பாருங்கள் காய் காலாப்பொடி காய். ஆனால் இன்னும் விளையலை. விளைஞ்சா நல்லா வெள்ளை கலர் சாம்பல் புத்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும் காலாப்பொடி பழம். வாங்கி சாப்பிடுங்க. காலாப்பொடின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு. அதிலே நாங்களாம் மரத்தில் பழுத்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது மாதிரி வீட்டிலையே பழுக்க வச்சு சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். My favourite இந்த காலாப்பொடி. பாருங்க, இதுதான் நம்ம கிராமம். வெயில் வந்து விட்டது. பக்கத்துலேயே பாருங்கள் மலைகள் எல்லாம் தெரியும். மலைகளுக்கு இன்றைக்கி நமக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. ஆனால் மலையிலையும் நமக்கு மாந்தோப்புகள் இருக்குது. ஆனால் நமக்கு போகிறதுக்கு இன்றைக்கி டைம் இல்லை, லேட்டாச்சு. அதனால் ஊருக்கு போகணும், பாப்பா ஹோம்ஒர்க்கு செய்யணுன்ருக்கு. அதனால் நம்ம அப்படியே லைட்டாக ஷூட் பண்ணிவிட்டு பாருங்கள். அதெல்லாம் மலைங்க, குட்டு குட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஃபுல்லாக மாமரங்கள் தான் இருக்குது. நம்ம கருவா மேய்ஞ்சிட்ருக்கு. இன்னொரு நாளைக்கு நம்ம மலைகளுக்கு, அங்கே மலை அடிவாரத்தில் தென்னை மரங்கள் இருக்குது, போய் இன்னொரு நாளைக்கு இளநீ வெட்டுறதுக்கு போவோம். இப்போது வீட்டுக்கிட்ட மட்டும் ஆமாம் இந்த மரங்களை மாங்காய் அதுகளை எடுத்துகிட்டு போவோம்.
இதுதான் நம்மளோட அழகான கிராமம் பாருங்கள், பச்சை பசேர்னு. அல்ல அல்ல நாங்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்மளோட சேனல் pandiselvikarthikeyan லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.